கலைஞர் ஆட்சியில் தான் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலிருந்து இங்கே ஒரு முதுகலை மையம் என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அது அரசு கலைக்கல்லூரிலேயே ஆரம்பித்தோம். முதுகலைக்குன்னு தனியாக ஒரு இது அமைப்பு ஆரம்பித்து பண்ணோம் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலிருந்து. அப்புறம் அது திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பட்ட பொழுது இந்த பகுதிகளெல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் அங்கே மாணவர்கள் சேர்க்கப்பட்டு அப்பொழுது அது சிறப்பாக செயல்பட்டு வந்தது. பிறகு அப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றிலே சேர்க்கிற பொழுது நான்கு பட்ட மேற்படிப்புகள், நான்கு கோர்சஸ் உருவாக்கப்பட்டன. பிறகு அது படிப்படியாக வளர்ந்தது, இடமும் மாற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்த பிறகு அது முதல்ல அங்கே இருந்தவங்களாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மற்ற இடத்துல போய் பரீட்சை எழுத வேண்டிய நிலைமை மாறி இங்கேயே தேர்வு எழுதி இங்கேயே பண்ண எல்லாம் செய்யலாம் என்ற அடிப்படையில் ஒரு கோ கேம்பஸாக அது மாற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் அந்த கேம்பஸ் இப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான இந்த ஆண்டு விண்ணப்பங்கள் பெறப்படவில்லை என்று இவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பாக ஆசிரியர்களெல்லாம் வந்து என்னிடம் சொன்னார்கள். நானும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களிடம் அதை எடுத்துச் சொல்லி, முதலமைச்சரிடமும் எடுத்துச் சொல்லி, உடனடியாக அது நடவடிக்கை எடுத்து அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டு விட்டன. இந்த ஆண்டு தொடர்ந்து இப்போ ஆறு கோர்ஸ் இருக்குது இல்லையா, ஆறு கோர்சஸ் ஆரம்பிக்கும் போது நாலு இருந்தது, இப்போ ஆறு கோர்சஸ் இருக்குது. அந்த ஆறு ஒரு கோர்ஸ் செவன் கோர்சஸ் இருந்தது. அதில் ஒன்றும் கேட்டிங்கன்னா ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கோர்ஸுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதை மூடணும்னு சொல்லும்போது கூட நான் தான் போய் அங்கே நின்று இருந்து அந்த கோர்சஸ் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறதுக்கும் எல்லா ஏற்பாடையும் அப்போ நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது அதை ஏற்பாடு செய்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கே இப்பொழுது ஏழு கோர்சஸ் அங்கே இருக்கின்றன. அந்த ஏழு கோர்சஸ்லேயும் மாணவர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் பெறுவதற்கு நம்முடைய தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களிடம் சொல்லி அவரும் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் ஒரு வாரத்திலே செய்து முடித்து அதையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அறிவுறுத்தி முதலமைச்சரிடமும் சொல்லி இன்று அதற்கான உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டு விட்டன. அந்த அடிப்படையில் இந்த பட்ட மேற்படிப்பிற்கான இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து, ஏன்னா விழுப்புரம் பகுதியை பொறுத்தவரையில் இங்கே விழுப்புரம் அரசு கல்லூரியில் பிஜி கொண்டாந்ததும் கலைஞர் ஆட்சியில் தான். இப்போ இருக்கிறது அரசு கல்லூரியிலையும் பிஜி இருக்குது, இந்த பிஜி சென்டர்னு தனியாக இருக்குது. ஆக இந்த ரெண்டு இடத்துலையும் பிஜி படிக்கிறது நம்ம மாவட்டத்திலே இந்த ரெண்டு இடம்தான் பிஜி போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் அவருடைய அங்கே இருக்கிற அந்த ஆசிரியர்களெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே தான் கோரிக்கை வச்சாங்க. அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்களும் இது இங்கே இருக்கிற மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கூட பயனளிக்கக்கூடிய ஒன்று. பிஜி படிக்கிறதுனா சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த இடம் கிடைத்து அவர்கள் படிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அந்த பணிகள் நிறைவேறும். அண்ணாமலை பல்கலைக்கழகம் அது தொடர்ந்து நடத்தும்.
அ.தி.மு.க நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கு இதனை வலியுறுத்தி, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த முதல்ல சொல்லிட்டேன், அவங்க இது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்காங்க. இது முதல்ல ஒரு வாரத்துக்கு முதல்ல வந்து சொல்லிட்டாங்க. நானும் பார்த்து சொல்லிட்டோம். அது எப்படி இருந்தாலும் வந்துடும்ன்றதுனால சரி நாம் சொல்லி வந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அவங்க ஆர்ப்பாட்டம் வைக்கிறாங்களே தவிர, இதெல்லாம் கல்வித்துறையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியாததில்லை. தமிழக முதலமைச்சர் வந்த பிறகு உயர்கல்வித்துறை, அதுவும் இந்த ஆண்டு கூட ஒன்பது கல்வி ஒன்பது பல்கலை கல்லூரிகளை துவக்க துவக்கவிருக்கிறார். ஆக இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு கலைக்கல்லூரிகளை துவங்கி இருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். ஆகவே உயர்கல்வியிலே வளர்ச்சி இந்தியாவிலேயே நம்முடைய தமிழகம்தான் முதன்மையாக இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த அடிப்படையில் தான் இதுவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக நாளை போராட்டமும் அது இருக்காது என்று கருதுகிறேன். நீங்கள் தான் அவங்ககிட்ட சொல்லி எல்லாம் வந்துடுச்சுன்னு சொல்லணும். ஆசிரியர்களும் மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள்.
சார், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து திமுகவினுடைய தோல்வி பயத்தின் அடையாளம் சொல்லி அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு இருக்காரு.
அவர் முதல்ல அவங்க அப்பா அம்மா பிள்ளைய பிரச்சனையை தீர்த்துட்டு வரட்டும், அப்புறம் எங்ககிட்ட வந்து பேசட்டும். அவர் என்ன பேசிகிட்டு இருக்கோம் நாம்? உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டங்கிறது எவ்வளோ பெரிய திட்டம். அவர் ஆரம்பத்திலிருந்து கிராம சபை கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். உங்களோடு முதல்வர் என்ற திட்டங்களையும் நடத்தி இருந்தார். அவர் ஒவ்வொன்றாக அவர் கொண்டு வந்து விண்ணப்பங்களை பெற்று அரசு துறை அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் நேரடி தொடர்பாக அவங்க அரசாங்க அலுவலகத்தை தேடி வருவதற்கு பதிலாக அரசு அதிகாரிகளே அவர்களை தேடிச் சென்று பல்வேறு பணிகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற திட்டங்களை எல்லாம் அறிவித்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள்.
செல்போன் செல்போன்
திமுக
பாஜகவோட கூட்டணி வச்சதால வந்து திமுக வந்து பயத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
அவர் முதல்ல சேரவே மாட்டேன்னாரு, இப்போ போய் சேர்ந்துருக்கிறாரு. அவர் தான் பயத்தில், சொந்த பயத்தில் போய் சேர்ந்துருக்காரே தவிர எங்களுக்கு அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் இல்லை. எங்கள் தலைவர் தளபதி அவர்களும் அதற்கெல்லாம் அவர் எப்பொழுதும் தமிழ்நாடு என்ற உணர்வோடு செயல்படுபவர் தான் தமிழக முதல்வர் அவர்கள்.
சார், திமுகவுடைய நான்காண்டு சாதனை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
போதும்.
நான்காண்டு சாதனைகள் உங்களுக்கு தெரியாதா? தமிழக முதல்வர் நான்காண்டு சாதனைகள் செய்திருப்பது கொஞ்சம் நஞ்சமல்ல. அதுவும் குறிப்பாக மகளிருக்காக அவர் வழங்கிய அந்த உரிமைத்தொகை ஆயிரம் ரூபா, அதை கூட கேட்குறாரு. உரிமைத்தொகை என்ன திமுகவிலேருந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இவர் பல திட்டங்களை செஞ்சாங்களா, அதெல்லாம் அவங்க கட்சியில் இருந்தால் செஞ்சாங்க. அரசாங்கம் செய்கிற பொழுது அரசு நிதியிலிருந்து தான் செய்வார்கள். அந்த அடிப்படையில் தான் அரசு நிதி செய்கிற திட்டம் தான் பெருசை தவிர அவருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது அரசு நிதியிலேருந்து தான் கொடுக்குறாங்க. அதில் என்ன தப்பு? எல்லா திட்டங்களும் அவங்க காலத்தில் கொடுத்தாங்களே, திருமண உதவி அது இதெல்லாம் செஞ்சதெல்லாம் கூட அதிமுகவில் இருந்தால் கொடுத்தாங்க. எல்லாம் அரசு நிதி உதவி தான். அரசு திட்டங்கள் எல்லாம் அரசு நிதியிலிருந்து தான் செய்யப்படும். அந்த அடிப்படையில் தான் அவர் என்னமோ தெரியாமல் பேசுகிறாரு. ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா, அங்கேருந்தா கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு பேசுவது சரியானது அல்ல என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள், பத்திரிகையாளர்கள்.
யாரும் எடுக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய்.
சார் கொஞ்சம் லெஃப்ட்னா
சார், நாளைக்கு அ.தி.மு.க போராட்டம் அறிவிச்சிருக்காங்க சார். அந்த முதுநிலை விரிவாக்க மையம் இந்த மாதிரி.
பொதுவாக போராட்டம் அறிவித்திருப்பவர்களுக்கே நன்றாக தெரியும். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை கல்வித்துறையில் மருத்துவக் கல்லூரி எங்கேயும் இல்லாமல் இருக்கிற பொழுது இங்கே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்ததும் நம்முடைய கலைஞர் ஆட்சியில் தான்.
சார் இங்கே ஆமாம்
அதே போல் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அஃபிலியேட்டட் பொறியியல் கல்லூரி கொண்டு வந்ததும் முதன் முதலாக விழுப்புரத்தில் கலைஞர் ஆட்சியில் தான். பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, அதே மாதிரி கல் கல்லூரியில் பிஜி கோர்சஸ் இதெல்லாம் கொண்டு வந்தது கலைஞர் ஆட்சியில் தான் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். பல்வேறு கல்லூரிகள் இப்போ மட்டும் இல்லை, இப்போ விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணூரில் ஒரு கலைக்கல்லூரி வந்ததும் அதான், அரகண்டநல்லூரில் ஒரு பாலிடெக்னிக் கொண்டு வந்ததும் கலைஞர் ஆட்சியில் தான். இப்போ சமீபத்தில் திருக்கோயிலூரில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசு கலைக்கல்லூரியும் அறிவித்திருக்கிறார். ஆகவே கல்வி விழுப்புரம் மாவட்டத்தில் கல்வி வளர்ச்சியை பொறுத்தவரையில், உயர்கல்வித்துறையை பொறுத்தவரையில் கலைஞர் ஆட்சியில் பல்வேறு வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இது அவங்களுக்கு தெரியும். அவங்களும் பாவம், அவங்களும் ஒன்றும் செய்யலைன்னு நாங்கள் சொல்ல வரல. அவர்களும் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும்போது சட்டக்கல்லூரியும் விழுப்புரத்திற்கு அந்த ஆட்சியிலேயும் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களும் செய்திருக்கிறார்கள். கல்வியை பொறுத்தவரையில் உயர்கல்வித்துறையில் நம்முடைய பல்கலைக்கழகம் நாங்கள் பேரை வைப்பதற்காக ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது இல்லை, அது சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
கட்டியிருக்காங்க சார். நீங்களே பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு பயந்தீங்க, இப்படி ஒரு காட்டில் இருக்குதான்னு.
அது இடம் தேர்வு செய்தது போனது ஏதோ அவங்க கட்டியிருக்கிறார்கள், அதுவரையில் அவர்களை பாராட்ட வேண்டும். அதை வளர்த்து இன்னும் நிச்சயமாக சிறப்பாக செயல்படுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். நகரப்பகுதியில் நகரப்பகுதியில் இடம் இல்லை, அதனால தான் நான் அந்த பல்கலைக்கழகமே இப்போ கொண்டாட முடியல.
ஆ.
பல்கலைக்கழகத்திற்கு அவங்க பேர் வச்சாங்களே தவிர நிதி கூட கொஞ்சம் கூட ஒதுக்கலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது அதெல்லாம் மாறி கொஞ்சம் எல்லாமே வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு இணைத்து இதை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அது அண்ணாமலை அண்ணாமலை பல்கலைக்கழகமே நமக்கு பக்கத்தில் தான். ஒரு காலத்தில் கல்லூரிகளே இல்லாமல் இருந்த காலம். அஃபிலியேட்டட் காலேஜஸ் வேலூருக்கு பக்கத்தில் இருந்தது, வேலூர் திருவண்ணாமலை கல்லூரியில் இருந்தது. அப்போ அந்த மாதிரி வேலூர் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பொழுது திருவள்ளூர் பல்கலைக்கழகத்திலேருந்து நாம் இங்கே கொண்டாந்து இப்போ அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு இது இணைக்கப்பட்டிருக்கிறது. கல்லூரிகள் வளர வளர பல்கலைக்கழகங்கள் தேவைப்படுகிற பொழுது அதற்கான முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளும்.
சார், திமுக ஆட்சி.
அ.தி.மு.க ஆட்சி வந்த பிறகு மீண்டும் ஜெயலலிதா பெயரில் பல்கலைக்கழகம் தொடங்கப்படும் எடப்பாடியார் வந்து செஞ்சியில பேசும்போது பேசியிருக்காரு.
முதல்ல ஆட்சி வரட்டும். நிரந்தர முதல்வராக தமிழக முதல்வர் தளபதி தான் இருப்பார். படிப்படியாக இவைகளெல்லாம் வளர்வதற்கு ஏற்பாடுகள் செய்யும்.
முடிச்சுக்கலாமா?
போதும்.